இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பழைய காலத்தோட பல் விளக்குறதுக்கு பழைய முறை அது என்னென்னா, சாணியை வந்து எருவா தட்டி பயன்படுத்துவாங்க. அந்த எருவை தட்டின பிறகு பார்த்தீங்கன்னா அதை இது பண்ணுவாங்க. எப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த எருவை வந்து சாம்பலாக்கி அதை வந்து பல் விளக்குறதுக்கு பயன்படுத்துவாங்க. பல் விளக்குறதுக்கு பயன்படுத்துகிற சாணி தான் நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி எருவை மாற்றுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உமி கொஞ்சம், சரிங்களா? இந்த உமியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சாணியை வந்து இப்படி உருட்டி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வச்சுக்குவாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உமியில உருட்டி வச்சுக்குவாங்க. நல்லா பாருங்க, இந்த மாதிரி சாணியில் வந்து உமியை வந்து பழைய காலத்தில் வந்து இப்படி தான் இப்படி உருட்டி உருட்டி ஒவ்வொரு உருண்டையாக வச்சுக்குவாங்க. இதை வந்து விபூதியும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி பல் விளக்குறதுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. நல்லா பாருங்க, இப்படி வந்து உருட்டிடணும். பாரம்பரியமாக வந்து இந்த சாணி வந்து இந்தியாவில் வந்து இப்படி தான் இது பண்ணி இதை பல் விளக்குறதுக்கும் எப்படி சொல்கிறாங்க, பல் விளக்குறதுக்கு இருக்குது, விபூதியாகவும் இதை வந்து கோயிலில் உபயோகப்படுத்துவாங்க. இது வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பசுஞ்சாணி, பசுமாட்டு நாட்டு பசுலேருந்து எடுக்கக்கூடிய சாணம். இதை வந்து முறைப்படி நம்ம வந்து இப்போ இதை தட்டி காய வைக்க போகிறோம். காய வச்சுட்டு இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பல்லுப்பொடியாகவும் விபூதியாகவும் உபயோகப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு பல்லுப்பொடி எப்படி பண்ணுறாங்க, எந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த சைடில் உள்ள இந்தியாவில் உள்ள முன்னோர்கள் பழைய ஆட்கள் வந்து இதுதான் பயன்படுத்தினாங்க. ஸோ அதைப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு சாணி வந்து எப்படி எருவாக மாறுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் பாதி பேருக்கு அந்த இது தெரியாது. பழைய காலத்து பழைய படத்தில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் வந்து மேலோகத்துலேருந்து வருவாப்புல வந்து இந்த சாணம் மாடு வந்து எப்படி செவத்துல மட்டும் ரவுண்ட் ரவுண்டாக இது பண்ணுது அப்படின்னு சொல்லி டவுட் கேட்பாப்புல. ஸோ அதே மாதிரி தான் இது. இது வந்து பசுஞ்சாணம். இந்த உமியில் வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இப்படி வச்சுக்கணும். என்னென்னமோ கண்டுபிடிக்காங்க, ஆனால் இதுதான் நம்ம பல்லுக்கும் நம்மளோட வழிபாட்டு தலத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய விபூதியாகவும் இது வந்து அமையுது. இதுதான் அந்த காலத்தில் உள்ளது. கிராமங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து பசுஞ்சாணத்தை தான் விபூதியாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இன்றைக்கி நிறைய கிராமங்கள்ல பாரம்பரியமாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வர இதில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்ருக்கு. இந்த பாருங்க, சாணத்தை நல்லா இப்படி இப்படி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டு இதை வந்து என்ன செய்யணும்னா இப்படி ஊற வச்சிடணும் கொஞ்ச நேரத்துக்கு. என்ன பாருங்க, இதில் வந்து பல் விளக்குனீங்கன்னா நீங்கள் பல் வலியே வராது. ஏன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா மந்தையில் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல மூலிகையில வந்து மாடு வந்து மேயுது. இன்னைக்கு வந்து இது வந்து மந்தையில் போய் மேய்ஞ்சிட்டு வரக்கூடிய மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று போன ஒரு கேம்ப் வந்து ஒரு டேம் பக்கத்தில், இங்கிட்ட கூமாப்பட்டின்னு ஒரு டேமு, அங்கே வந்து இது மந்தையில் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்த மாட்டோட சாணம். மந்தையில் மேய்ஞ்சிட்டு ரோட்டோரமாக வந்துட்டு இருக்கும்போது நாங்கள் இது எடுக்கப்பட்ட சாணம் பூராமே நாட்டு பசு. அப்போ மந்தையில் மேய்ஞ்சிட்டு வரும்போது பல மூலிகைகளை வந்து இது சாப்பிடும். சாப்பிட்டது நமக்கு வந்து இது வந்து பல் துவக்கும் போது இதில் இருக்கிற இது வந்து நமக்கு பல் உறுதியாக இருக்கும். சரி, இது எப்படி பண்ணலாம்னு பார்ப்போமா? இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, எல்லாமே சாணியை வந்து உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இப்போ பாருங்க, இது வந்து இப்படி செவத்தில் நம்ம வைக்க வேண்டியதான். கொஞ்சம் தண்ணியும் கலந்துக்கலாம்.
இதில் என்ன பெரிய விஷயம்னா, இது ஆட்டோமேட்டிக்காக காஞ்சிருச்சுன்னா அதுவாகவே கீழே விழுந்துடும். நல்லா காய வரைக்கும் இது அப்படியே இருக்கும். ஈரம் இருக்க தண்டியும் செவத்துலேயே இருக்கும். ஈரம் காஞ்சிருச்சுன்னா அப்படியே கீழே விழுந்துடும். இந்த காலத்தில் கேஸ் நிறைய இடத்துல கேஸ் இது பண்ணுறாங்க. ஆனால் கேஸோட இது ஆரோக்கியமானது யாருக்குமே தெரியாது. இதில் உள்ள சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஓங்கி அடிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இது போய் ஒட்டிக்கிடும். ஒரு ஆர்கானிக்கான ஒரு பல்லுப்பொடி நம்ம ரெடி பண்ணுறோம். இப்படி சூப்பராக செஞ்சிட்டோம். இதன்படி வந்து இப்போ அடுத்த லெவல் பார்ப்போம். இது காயட்டும். இது காஞ்ச பிறகு இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? இது காஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக செவத்துலேருந்து கீழே விழுந்துடும். காஞ்சி உடனே இதை எடுத்து நம்ம பண்ணும்போது இதை சாம்பலை மாற்றுறது அப்படிங்கிறது அடுத்த ப்ராசஸ் வரும். சரிங்களா?